பதினேழாவது ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் தொடங்கிய நிலையில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள துபாயில் வைத்து கோப்பையை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவரும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் தலைவரும் அமைச்சருமான மொஹ்சின் நக்வி மற்றும் தொடரில் பங்கேற்கும் எட்டு நாடுகளைச் சேர்ந்த கேப்டன்கள் கலந்து கொண்டனர். பிறகு கோப்பையுடன் அனைவரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். முன்னதாக இந்த நிகழ்வின் போது ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவரான பாகிஸ்தான் அமைச்சர் மொஹ்சின் நக்வியுடன் இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் கைகுலுக்கிய புகைப்படம் இணையத்தில் வைரலாகியுள்ளது. அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் நடைபெற இருக்கும் உலக கால்பந்து தொடருக்கான டிக்கெட் விற்பனை முதற்கட்டமாக புதனன்று தொடங்குகிறது. விசா கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டு வைத்திருப்பவர்கள் இதற்காக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பவர்களில் குலுக்கல் முறையில் அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுபவர்களுக்கே டிக்கெட்டுகள் வழங்கப்படும். நான்கு கட்டங்களாக நடைபெற இருக்கும் டிக்கெட் விற்பனையில் இந்திய ரூபாய் மதிப்பில் ஒரு டிக்கெட்டின் விலை ஐந்தாயிரம் ரூபாய் முதல் ஐந்து லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் வரை இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் ஒருவர் அதிகபட்சமாக நாற்பது டிக்கெட்டுகள் வரை வாங்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.